விழுப்புரம் நகராட்சிக்கு போடப்பட்ட சாலைகள் தரமற்று இருப்பதாக பொதுமக்கள், விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் உள்ளிட்டோர் தெரிவித்த கருத்துக்கு ஒப்பந்ததாரர்களிடம் கடிந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் பழனி தரமாக பணிகளை அமைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விழுப்புரம் நகராட்சியில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பாதாள சாக்கடை திட்டம் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் 42வது வார்டுகளிலும் சாலை மிக மோசமாக உள்ளது. சாலைகளை பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதால் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரம் ஆட்சியர் கூட்டரங்கில் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன், மாவட்ட ஆட்சியர் பழனி மற்றும் சாலை ஒப்பந்ததாரர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சாலை தரமற்று இருப்பதாக சட்டமன்ற உறுப்பினர் குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதனை ஏற்று மாவட்ட ஆட்சியரும் அந்த குற்றச்சாட்டு உண்மைதான், சாலைகள் சரிவர போடவில்லை, முதலமைச்சர் ஆய்வுக் கூட்டத்தில் இதை தெரிவித்தனர். எனவே முறையாக தரமான சாலை அமைக்க வேண்டும் என நகராட்சி அதிகாரிகளை கடுமையாக எச்சரித்தார்.